தவெகவோட இரண்டாம் மாநில மாநாடு மதுரையில் பிரம்மாண்டமாக நடக்க இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இப்போ அந்த மாநாடோட ரீசண்டான அப்டேட்ஸ் என்ன அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இப்போ மாநாடு நடக்கக்கூடிய அந்த இடத்த மாவட்ட கண்காணிப்பாளர் வந்து ஆய்வு பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட மதுரையில் Madurai and Thoothukudi national highways பக்கத்தில் இருக்கக்கூடிய பாரப்பத்து அப்படின்ற இடத்துல சுமார் ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் தான் இந்த மாநாடு நடக்க போகுது அப்படின்னும், இருநூத்தி ஐம்பது அடி நீளமும் அறுபது அடி அகலமும் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஸ்டேஜுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் தாண்டி தவெகவோட தலைவர் விஜய் அவர்கள் ரேம்ப் வாக் பண்றதுக்காகவே எட்நூறு மீட்டருக்கு வந்து ரேம்ப் போடப்பட்டிருக்கு. பொதுமக்களுக்கு, தொண்டர்களுக்கு R O water, car parking, bike parking facilities, அது மட்டும் இல்லாம எல்இடி ஸ்கிரீன் அப்படின்னு எல்லா தேவைகளையுமே வந்து பிரம்மாண்டமா வந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க தவெகவோட தரப்புல இருந்து. ஆனா இன்னும் இந்த மாநாடுக்கு அபிஷியலா போலீஸ் தரப்புல இருந்து பெர்மிஷன் கொடுக்கலையே அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு இருக்கலாம். அதுக்கான பதில் தான் இப்ப கிடைச்சிருக்கு. ஏன்னா மாவட்ட கண்காணிப்பாளர் அந்த மாநாடு நடக்கக்கூடிய இடத்தை ஆய்வு பண்ணது மட்டும் இல்லாம தவெக தரப்புல இருந்து நாற்பத்தி ரெண்டு கேள்விகளுக்குமே பதில் அளிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஓராம் தேதி தவெகவோட இரண்டாம் மாநில மாநாடு மதுரையில பிரம்மாண்டமா நடக்கிறதுக்கான பெர்மிஷனை வந்து போலீஸ் கொடுத்துட்டாங்க.